போயிட்டுவா வந்து கட்டுப்பாடு சொந்த வீடு வேட்டைக்கு போகும்போது இன்னும் சாப்பிட்டு இருக்கேன் இருக்கேன் என்ன நச இருக்கு மோர் இருக்கு என்கிட்ட துப்பாக்கி இருக்கு சுட்டுருவேன் இன்னைக்கு வேட்டையில சிட்டு குருவிதான் கிடைச்சது இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டு குருவி லேகி செஞ்சு கொண்டு வா. ஹ்ம். டேய் தலையா? என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா? சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பலமா சூடான பலமான்னு பார்க்கறான். கள்ளிலன்றா இதனே உசுரோட தின்னு తిணிப்புடுวะ. என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறியே. டேய் உன்ன சுட்டு சூப் வெச்சிருவேன். சூப் கியா சொல்றே நான். ஐ பேடி சூட். அத நான் பாக்குறேன் கண்ண மூடு அதன் கேக்கலையா பாட்டு சத்தம் கேட்கலியா தல லல்ல நீதான அந்த குயில் வீட்டு சொந்த மயில் ஞாபகத்துக்கே அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூவிடு தெரு தெருவா அலைகிறான் நான் என்னடா வருஷம் பூரா பைல தூவிட்டு வீடு விட அலையில கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல அட எனக்கு கல்யாணம் வேணாங்க அட என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா அட நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம் வயசுதான் ஆச்சு அறிவே இல்லை

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமிரு இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களா எதிர்ப்பாடி ஒரு ஆட்சி நியாயத்தை கேளுங்க இவர் எங்க பார்த்தாலும் தப்பு இல்லீங்க அதுக்கு ஒரு இடம்பொருள் ஏவல் வேண்டாங்களா நான் இருந்து வர்றேன் அங்க பாருங்க தக்கூசு கூட இருந்து வர்றவன் பார்த்து

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் பின்னையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவை தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பார்க்கலான்னு நினைச்சேன் எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடிஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு எந்த தலைய போட்டு உருட்டுறாளுக

வாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும் அவதான் கோச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதான் மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து தீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அதுக்கு எனக்கு கொடுப்பனே இல்லாம போயிரும் போலிருக்கு போடு இவன் கூட போ பஞ்சாயத்து போர்டுல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்து காயா ஆய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து சூரை கோட்டை வரைக்கும் வரிசையா போட கூட இருந்து போடுற படா புலிப்பாண்டி என்ன இந்த பக்கம் அன்னை இருக்காளன்னு பாத்து போடான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு போட்டேன் இத தொடுறதுக்கெல்லாம் ஒரு விவசாய வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குடா ஆஹா என்ன நாய் பல்ல கட்டிட்டு திருட அத்திருடா ஹம் சித்தப்பு என்ன பத்தி எது வேண்ணான்னு பேசுங்க

நாளைல இருந்து நீ நாய் பாண்டியன் பேர மாத்தி வச்சிட்டு அலையற இவ்வளவு வீரா பேசுறீங்களா புலி வந்தா சுடுறீங்களா புலிய பத்தடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படி மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப உங்க வீரத்தை கண்டுக்கு தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துக்கலாம்

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க மாறி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளையில இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி ஓய் பாக்கறேன் ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதான இருந்தேன் டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து எல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

புலியா சித்தப்பு உங்க துப்பாக்கி வேட்ட வந்துருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும் நீங்க திரும்பி வரும் போது உங்களை நான் புளியோட தான் பார்க்கணும் கவரப்படாத சிகப்பி